நடந்து முடிந்த தேர்தல் குறித்தும் அடுத்து முன்னெடுக்க வேண்டிய செயல்பாடுகள் குறித்தும் விவாதித்திருக்கிறோம். இந்த தேர்தலில் தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றிலேயே இல்லாத ஒரு விபரீதம் நடந்தது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமும் திராவிட முன்னேற்றக் கழகமும் பணத்தை ஒவ்வொரு ஓட்டுக்கும் ஐநூறு, ஆயிரம், ரெண்டாயிரம் வரை வாரி இறைத்தன. இதில் என்ன விபரீதம் என்றால், தொண்ணூற்றி ஒன்பது சதவீத இடங்களில் திமுக அண்ணா திமுக பேசி வைத்து கொண்டு, நீங்கள் இத்தனை மணிக்கு கொடு, நான் இத்தனை மணிக்கு கொடுக்கிறேன் என்று ஒரு ஒப்பந்தம் மாதிரி ஏற்பாடு செய்து கொண்டு பணத்தை ஒருவருக்கொருவர் தடுக்காமல் பணத்தை விநியோகம் செய்தார்கள். முன்பெல்லாம் இந்த கட்சி ஓட்டு போடாது, இவர்களுக்கு ஓட்டு பணம் கொடுக்க வேண்டாம் என்று நினைத்த அந்த ஃபார்முலாலாம் இல்லை. அத்தனை வாக்காளர்களுக்கும் பணம் கொடுப்பது என்ற விதத்தில் பணத்தை வாரி இறைத்தார்கள். குறிப்பாக சகோதரர் தொல் திருமாவளவன் அவர்கள் என்று ஒரு மாலை ஏட்டுக்கு கொடுத்த செவ்வியிலே கூறியது போல, முதலமைச்சர் ஜெயலலிதா போட்டியிட்ட ஆர் கே நகர் தொகுதியிலும், முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் போட்டியிட்ட திருவாரூர் தொகுதியிலும், அதை போல திமுக பொருளாளர் மு க ஸ்டாலின் அவர்கள் போட்டியிட்ட கொளத்தூர் தொகுதியிலும் வீடு வீடாக ஓட்டுக்கு பணம் கொடுக்கப்பட்டது. ஆயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய் என்று. இது தாங்கள் ஜெயிக்க முடியாதோ என்ற அவர்களுடைய நம்பிக்கையின்மை, பலவீனத்தை காட்டுகிறது என்றால், தமிழகம் பூராவிலும் தமிழ்நாடு ஏற்கனவே ஊழலில் முதலிடம் பெற்றிருக்கிறது இந்த ஆட்சியிலே என்று ஒரு வெட்கக்கேடான நிலைமை ஏற்பட்டது. இப்பொழுது இந்தியாவிலேயே வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதில் இதுபோல எங்கும் நடந்ததில்லை. கடைசி மூன்று நாட்கள் காவல்துறையோ அதிகாரிகளோ எங்கும் தடுக்கவே இல்லை. இந்த பணப்பட்டுவாடா நடந்தது. ஆனால் இதையும் தாண்டி எங்களுக்கு விழுந்திருக்கிற வாக்குகள் ஒவ்வொன்றும் ஒரு கோடி பொண்ணுக்கு சமம் என்று கூறியதை நாங்கள் மீண்டும் வலியுறுத்த விரும்புகிறோம். எங்கள் முயற்சி இந்த விபரீதத்திலிருந்து தமிழ்நாட்டை மீட்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் மக்கள் நலனை காக்க, தமிழக வாழ்வாதாரங்களை காக்க, நம் எதிர்கால தலைமுறையினுடைய வாழ்வை காக்க, தமிழ்நாட்டு மக்களினுடைய மொத்த நலனை காக்க நாங்கள் இணைந்து ஆறு கட்சிகளும் இணைந்து செயல்படுவது என்று நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். தர்மம் நிரந்தரமாக தோற்காது. அநீதி நீண்ட காலத்துக்கு உடனே அழிந்து விடாது. அநீதி அநீதியும் அக்கிரமும் அதர்மமும் உடனே அழிந்து விடாது. ஆனால் அந்த நெடிய போராட்டத்தில் ஒரு கட்டத்தில் வீழ்ந்துதான் தீரும். இதுதான் இயற்கை நியதி, வரலாற்று நியதி. அதைத்தான் தர்மத்தின் வாழ்வு தன்னை சூது கவ்வும், மீண்டும் தர்மம் வெல்லும், கட்டுண்டோம் பொறுத்திருப்போம், காலம் மாறும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் ஆறு கட்சிகளும் இணைந்து பணியாற்றுவோம்.
தேர்தல் முடிவு என்பது எங்களுடைய உறுதிப்பாட்டை எந்த வகையிலும் சீர்குலைக்கவில்லை.
எங்கள் முயற்சி தோற்று போயிருக்கலாம், ஆனால் எங்கள் நோக்கம் உன்னதமானது. ஆகவே மக்கள் நலன்களை அடிப்படையாக கொண்டு மக்களுடைய பிரச்சனைகளை மையப்படுத்தி நாங்கள் ஆறு கட்சிகளும் இணைந்து தொடர்ந்து பயணிப்போம். அதில் எந்த விதமான பின்வாங்கலுக்கும் இடமில்லை. இதனால் எங்கள் நிலைப்பாட்டில் உறுதிப்பாட்டில் எந்த பாதிப்பும் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உள்ள உள்ளாட்சி தேர்தலை எதிர் எதிர்வரும் உள்ளாட்சி தேர்தலை இதே கூட்டணியோட சந்திக்க இருக்கீங்களா?
தேர்தல் தொடர்பாக இப்போதைக்கு நாங்கள் எதுவும் பேசவில்லை. உள்ளாட்சி தேர்தல் தொடர்பாகவோ நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாகவோ எதையும் நாங்கள் பேசவில்லை. இந்த தேர்தல் முடிவுகள் எவ்வாறு இருந்தன, எப்படி வாக்காளர்கள் இங்கே கரப்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள், திமுகவும் அதிமுகவும் எப்படி ஊழல் கலாச்சாரத்தை வாக்காளர்கள் மீதும் திணித்திருக்கிறார்கள் என்பது குறித்து நாங்கள் சில விவரங்களை பகிர்ந்து கொண்டோம். குறிப்பாக திமுக தலைவர் கலைஞர் அவர்கள் போட்டியிட்ட திருவாரூர் தொகுதியிலும் சரி, அதிமுக பொதுச் செயலாளர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் போட்டியிட்ட ஆர்கே நகர் தொகுதியிலும் சரி, திரு மு க ஸ்டாலின் அவர்கள் போட்டியிட்ட கொளத்தூர் தொகுதியிலும் சரி, பணம் கொடுத்துதான் வெற்றி பெற முடியும் என்கிற நிலைக்கு திமுகவும் அதிமுகவும் தள்ளப்பட்டிருக்கிறது. இது திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பெருமைக்குரியதல்ல, அவர்களின் பலவீனத்தை அல்லது வீழ்ச்சியை காட்டுவதாகத்தான் நாங்கள் உணர்கிறோம்.
இப்ப பாஜகவும் பாமகவும் வந்து வழக்கு தொடுத்திருக்காங்க.
சார், இந்த சட்டசபையில வந்து சட்டசபையில
இதுல வந்து அதாவது தேர்தலை தள்ளி வைக்கணும், தஞ்சாவூர் அரவக்குறிச்சியை தள்ளி வைக்கணும்னு சொல்லி வழக்கு தொடுத்திருக்காங்க. அதே மாதிரி வந்து ஆணையமும் வந்து பதிமூணாம் தேதி ஜூன் பதிமூணாம் தேதி தள்ளி வச்சிருக்காங்க. இதற்கு வந்து திமுக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. உயர்நீதிமன்றம் இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ள இது குறித்து முடிவு செய்யணும், தன்னிச்சையாக செயல்படக்கூடாதுன்னு சொல்லி கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இது குறித்து உங்க கருத்து என்ன? தஞ்சாவூர் அரவக்குறிச்சியில் உங்க நிலைப்பாடு என்ன?
தஞ்சாவூர் அரவக்குறிச்சியில் தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறி வேட்பாளர்கள் செயல்பட்டிருக்கிறார்கள் என்கிற காரணத்தால் தான் இதை தள்ளி வைத்திருக்கிறார்கள். ஆனால் அவ்வாறு பணப்பட்டுவாடா செய்தவர்கள் அல்லது அத்துமீறியவர்கள் யாரோ அவர்கள் மீது தேர்தல் ஆணையம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அவர்களை மறுபடியும் வேட்பாளராகவே அந்த வேட்பாளர் தகுதியுடனே அவர்கள் மக்களை சந்திப்பதற்கு அனுமதிப்பது எந்த வகையிலும் நியாயமானதல்ல. எனவே அந்த தேர்தல் பதிமூணாம் தேதி நடத்தினாலும் சரி அல்லது இருபத்தி மூணாம் தேதி நடத்தினாலும் சரி, அதில் எந்த பயனும் இல்லை என்பது எங்களுடைய கருத்து.
மக்கள் நல கூட்டணி மக்கள் நல கூட்டணி மிகுந்த நம்பிக்கையோட, மக்கள் நல கூட்டணி மிகுந்த நம்பிக்கையோட களமிறங்கிட்டீங்க.
தேர்தல் சார், இந்த இந்த சட்டசபையில சார்
ஆனா ஒரு பின்னடைவை சந்திச்சிருக்கீங்க. இதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
களத்தில் பின்னடைவு என்பது தவிர்க்க முடியாதது. அதனால் ஒட்டுமொத்தமாக நாங்கள் பின்வாங்கிவிட முடியாது. பின்னடைவு என்பது நாம் எதிர்பாராத ஒன்று. பின்வாங்குவது என்பது எங்கள் மீதான அவநம்பிக்கை வெளிப்படுத்துவதாக அமையும். எனவே நாங்கள் நம்பிக்கையோடு இருக்கிறோம். இந்த கூட்டணி உருவாகி ஆறு மாதங்கள் தான் ஆகின்றன. கூட்டு இயக்கம் உருவாகி ஓ ஓராண்டு ஆகிறது. இடையிலே நவம்பர் இரண்டாம் தேதி தான் கூட்டணியை நாங்கள் உறுதிப்படுத்தினோம். மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி தான் தேமுதிக எங்களோடு இணைந்தது. ஏப்ரல் ஒன்பதாம் தேதி தான் தமாக எங்களோடு இணைந்தது. ஆக ஒட்டுமொத்தத்தில் கூட்டணிக்கான வயது என்பது ஆறு மாத காலம்தான். இந்த நிலையில் எங்களை ஒரு மாற்று சக்தியாக ஏற்றுக்கொள்வதிலே மக்களுக்கு போதிய அவகாசம் கிடைக்கவில்லை அல்லது எங்களால் இதை மக்களிடத்திலே போதிய அளவுக்கு எடுத்துச் செல்ல இயலவில்லை என்று உணர்கிறோம். எனவே தொடர்ந்து எங்கள் முயற்சியை நாங்கள் மேற்கொள்வோம்.
அண்ணே, ஆலோசனை போது விஜயகாந்த் உங்களுடைய கருத்துக்களை எப்படி எடுத்துக்கொண்டார்? நீங்க உங்களோட ஆலோசனை போது விஜயகாந்த் உங்களுடைய கருத்து
வ வழக்கம் போல சுமூகமாக, நல்ல இணக்கமாக, மகிழ்ச்சியாக இந்த விவாதங்கள், கருத்து பகிர்வு நடைபெற்றது. எந்த விதத்திலும் அவர் வருத்தப்பட்டதாகவோ அல்லது வேதனைப்பட்டதாகவோ இல்லை. மிகுந்த நம்பிக்கையோடு வழக்கம் போல எங்களோடு உரையாடினார்.
சார் இந்த சட்டசபையில
தொடர்ந்து உங்களோட
தேமுதிகவோட மாநில கட்சி அந்தஸ்து போயிருக்கு, அதை பத்தி இந்த கூட்டத்தில் ஏதாவது பேசுனீங்களா சார்?
பிரதான கட்சிகளான தேமுதிக, விடுதலை சிறுத்தை கட்சியெல்லாம் இல்லாம ஒரு சட்டசபை வந்து இயங்க போகுது, இதை எப்படி பாக்குறீங்க? பிரதான கட்சிகள் இல்லாம இந்த சட்டசபை இயங்க போகுது, இந்த வரக்கூடிய சட்டசபை எப்படி பாக்குறீங்க?
திமுக அதிமுக என்கிற இந்த இரண்டு கட்சிகளுமே எழுபத்தைந்து சதவீத வாக்குகளை பகிர்ந்திருக்கிறார்கள். இது இயல்பாக நடந்ததாக தெரியவில்லை. ஒரு செயற்கையான ஒரு அதிகார பகிர்வு இது. கிட்டத்தட்ட திமுகவும் அதிமுகவும் தலா மூவாயிரம் கோடிக்கு மேல் செலவு செய்திருக்கிறார்கள். இதன் மூலம் ஒட்டுமொத்தமாக இந்த வெற்றி விலை பேசி வாங்கப்பட்டிருப்பதாகத்தான் உணர முடிகிறது. இந்த நிலையில் இவர்கள் மக்கள் பிரச்சனைகளுக்காக இந்த சட்டமன்றத்தை பயன்படுத்துவார்கள் அல்லது நல்ல ஒரு ஆளுங்கட்சியாகவோ நல்ல எதிர்க்கட்சியாகவோ இவர்களால் இயங்க முடியும் என்று எம்மால் உணர முடியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம்.
சார்,
விஜயகாந்த் விஜயகாந்த்
சார், இப்ப
தேமுதிகவோட மாநில கட்சி அந்தஸ்து வந்து போயிருக்கு, இதை பத்தி இந்த கூட்டத்தில் ஏதாவது பேசுனீங்களா? இதை பத்தி உங்களோட தனிப்பட்ட கருத்து என்ன
அதை பற்றி அவர் கவலைப்படவில்லை. இதை பற்றி பேச்சு எழுந்தது. ஒவ்வொரு தேர்தல்களிலும் சில மாநில கட்சிகளுக்கான அந்த அங்கீகாரம் ரத்தாகும். அப்படி அங்கீகாரம் ரத்தாவதனால் அவர்கள் பயன்படுத்துகிற சின்னம் பறிபோகாது. தொடர்ந்து அவர்கள் ஆறு ஆண்டுகளுக்கு அந்த சின்னத்தையே பயன்படுத்த முடியும். அதற்கு தேர்தல் விதிமுறைகளில் இடம் இருக்கிறது.
சார் இப்ப ஆறு கட்சி நின்று ஆறு கட்சி போட்டிட்டு இருக்கீங்க.
உங்களோட விஜயகாந்த் தொடர்ந்து உங்களோட விஜயகாந்த் தொடர்ந்து
உங்களால கூட வந்து அந்த வாக்கு சதவீதத்தை எட்ட முடியல. ஆனால் பாமக தனித்து நின்று ஐந்து சதவீதத்துக்கு மேல வாக்கு பெற்றிருக்காங்க. இதை பத்தி எப்படி பாக்குறீங்க?
இதை பற்றி நான் கருத்து சொல்ல விரும்பவில்லை.
சார்?
விஜயகாந்த் உங்களோட தொடர்ந்து செயல்பட விஜயகாந்த் உங்களோட தொடர்ந்து செயல்பட ஒத்துழைப்பு கொடுக்குறான்னு சொல்லியிருக்காரா?
உங்களோட முதல்வர் வேட்பாளர் விஜயகாந்தோட மனநிலை எப்படி சார் இருக்கு?
அவர் அவர் என்ன சொல்லியிருக்காரு?
அதனால தானே இவ்வளோ நேரம் உட்கார்ந்து பேசணும். அதனால தானே சந்திக்க அவர் அனுமதி கொடுத்தார். அவருக்கு மாற்று கருத்து இருந்திருந்தால் எங்களை சந்திக்க அவர் உடன்பட்டிருக்க மாட்டார். எங்களை சந்தித்தார், எங்களோடு நீண்ட நேரம் பேசினார், மனம் திறந்து பேசினார், மகிழ்ச்சியாக இருந்தார். இந்த தோல்வியை பற்றி அவர் கொஞ்சம் கூட வாட்டம் கொண்டிருப்பதாக தெரியவில்லை.
சார், கடந்த கால தேர்தலை விட இந்த தேர்தலில் வந்து நோட்டாவோட வாக்கு சதவீதம் வந்து அதிகரிச்சிருக்கு. இதை நீங்க எப்படி பார்த்து பாக்குறீங்க? அதே சமயத்துல மாநில கட்சிகள் மாநில கட்சிகள் மீது வந்து மக்கள் நம்பிக்கை இழந்துட்டாங்கன்னு எடுத்துக்கலாமா?
இது ஒரு நல்ல அறிகுறி இல்லை. அதாவது நோட்டாவுக்கு நோட்டாவுக்கு அதிகமான வாக்குகள் விழுகின்றன என்று சொன்னால் அது ஜனநாயகத்திற்கு ஆரோக்கியமானது அல்ல. அனைவரும் யாருக்காவது வாக்களிக்க வேண்டும், யாருமே பிடிக்கவில்லை என்று சொல்லுவது ஒரு விதமான ஒரு மன மன உளைச்சலுக்கு ஆளான அல்லது வெறுப்புக்கு ஆளான மனநிலையை அது வெளிப்படுத்துகிறது. யாரையாவது நம்ப வேண்டும் அல்லது புதிதாக யாரையாவது அவர்கள் பின்பற்ற வேண்டும். அந்த வகையில் நோட்டாவுக்கு அதிகமான வாக்குகள் விழுந்திருப்பது தவிர்க்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
உங்கள் கூட்டணி மக்களோட மக்களுடைய வந்து சரியா முழுமையாக போய் சேரவில்லை என்று நீங்க கருதுறீங்களா?
சார், இந்த தேர்தலில்
அது நான் சொன்னேன், ஆறு மாத காலத்திற்குள்ளாக தான் நாங்கள் வந்து இணைந்து செஞ்சுருக்கிறோம். நாங்கள் சொன்ன அரசியல், மாற்று அரசியல் என்பது முக்கியமாக கோயலிஷன் கவர்மெண்ட், ஒரு கூட்டணி ஆட்சி முறை நாங்கள் சொன்னோம். அந்த கூட்டணி ஆட்சி முறை அப்படிங்கிறது எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை மக்களுக்கு எங்களால் உணர்த்த முடியவில்லை. அதற்கான அளவுக்கு போதிய கால அவகாசம் இல்லை. எனவே வழக்கமான ஒரு கட்சி ஆட்சி முறையையே மக்கள் இப்போது தேர்வு செய்திருக்கிறார்கள் அல்லது அதற்கான ஒரு திணிப்பு இங்கே நிகழ்ந்திருக்கிறது. வாக்காளர்களை ஊழல் கரைப்படுத்தியதன் மூலம் இந்த நிலை ஏற்பட்டிருக்கிறது. எனவே ஒரு கட்சி ஆட்சி முறையிலிருந்து மாற்றம் நிகழ வேண்டும் என்பதுதான் நாங்கள் சொன்ன மாற்றம். திமுக சொன்ன மாற்றம் அதிமுகவுக்கு பதிலாக திமுக, பாமக சொன்ன மாற்றம் திமுக அல்லாமல் அதிமுக அல்லாமல் பாமகவுக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுங்கள் என்று ஒரு கட்சி ஆட்சி முறையை மறுபடியும் அவர்கள் முன்மொழிந்தார்கள். ஆனால் நாங்கள் மத்தியிலே எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழிலிருந்து கூட்டணி ஆட்சி முறை இயங்கிக் கொண்டிருக்கிறதோ அதுபோல தமிழ்நாட்டிலும் ஒரு கூட்டணி ஆட்சி முறை நிகழ வேண்டும், உருவாக்கப்பட வேண்டும். அதுதான் எங்களுடைய பெரும் முக்கியமான முயற்சியாக இருந்தது. அந்த கருத்து மக்களுக்கு முறையாக சென்று சேரவில்லை என்பதால் எங்களுக்கு இந்த வீழ்ச்சி ஏற்பட்டிருப்பதாக நாங்கள் கருதுகிறோம். எங்களை எதிர்த்து களம் கண்ட திமுகவும் அதிமுகவும் மூன்று ஆயுதங்களை களத்திற்கு கொண்டு வந்தார்கள். நாங்கள் ஒரே ஒரு ஆயுதம் தான் எடுத்துச் சென்றோம். நாங்கள் எடுத்துச் சென்ற ஆயுதம் கொள்கை என்பது மட்டும்தான். அவர்கள் எடுத்து வந்த மூன்று ஆயுதம், ஒன்று பணம், இரண்டாவது எங்களுக்கு எதிரான அவதூறு, மூன்றாவது அப்பாவி மக்களை ஏமாற்றக்கூடிய வஞ்சிக்கக்கூடிய போலி வாக்குறுதிகள். இந்த மூன்று ஆயுதங்களை நாங்கள் கையில் எடுக்கவில்லை. எங்களிடத்திலே பணமும் இல்லை, நாங்கள் போலி வாக்குறுதிகளையோ கவர்ச்சி அறிவிப்புகளையோ மக்களுக்கு வழங்கவில்லை. நாங்கள் திமுகவுக்கு அதிமுகவுக்கு எதிராக எந்த அவதூறுகளையும் பரப்பவில்லை. எனவே நாங்கள் எடுத்துச் சென்ற ஆயுதம் ஒன்று, அவர்கள் எடுத்து சென்ற ஆயுதம் மூன்று. அந்த மூன்றையும் எங்களால் எதிர்கொள்ள இயலவில்லை.
சரி
எனவே இந்த பின்னடைவை நாங்கள் சந்தித்தோம்.
சரி இப்ப தேர்தலில்
தேர்தல் தோல்விக்கு பணம் தான் முக்கியமான காரணம்னு சொல்றீங்க.
தமிழக மக்கள் வந்து சார்
ஆறாயிரம் கோடி புழக்கம், திமுகவும் அதிமுகவும் ஆறாயிரம் கோடி செலவிட்டிருக்கு. இதுதான் முக்கியமான காரணம் உங்களோட தேர்தல் தோல்விக்குங்கிறீங்க. இதை சரிகட்ட இதுல மிகப்பெரிய சீர்திருத்தம் தேவைப்படுது. தேர்தல் ஆணையமும் சரி, மக்கள் மத்தியிலையும் மனதில் ஒரு மாற்றம் ஏற்பட வர வேண்டிய காரணம் இருக்கு. ஒரு அதுக்கு என்ன பண்ண போறீங்க?
இதில் வந்து தேர்தல் தேர்தல் தான் இந்த இந்தியாவினுடைய தேர்தல் முறைதான் அத்தனை ஊழல் முறைகேடுகளுக்கும் அடித்தளமாக இருக்கிறது.
தேர்தல் முறையில் ஒரு புரட்சிகரமான மாற்றம் நிகழவில்லை என்று சொன்னால் இப்படி போட்டி போட்டுக்கொண்டு ஒவ்வொரு கட்சியும் மக்களை விலைக்கு வாங்குவது என்பது இந்தியா முழுமைக்கும் பரவும், தமிழ்நாட்டில் மட்டுமல்ல. இது ஒரு காலத்தில் பாண்டிச்சேரியில் மட்டும் இருந்தது. இப்போது இந்தியா தமிழ்நாட்டில் அத்தனை வாக்காளர்களும் நூறு விழுக்காடு இவர்களின் ஊழல் பணத்தால் கரை கரைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள், களங்கப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். வேட்பாளர்கள் செலவை அரசே, இந்திய தேர்தல் ஆணையமே ஏற்றுக்கொள்ள வேண்டும். வேட்பாளர்கள் வாக்காளர்களை சந்திக்கிறோம் என்கிற பெயரால் வீதி வீதியாக செல்வது, வீடு வீடாக செல்வது, அவர்களின் சுவர்களில் விளம்பரங்களை எழுதுவது போன்ற இடையூறுகளை தடை செய்ய வேண்டும். மக்களுக்கு தங்களுடைய கருத்துக்களை சொல்வதற்கு குறிப்பிட்ட சில பகுதிகளில் மட்டும் பொதுக்கூட்டங்களின் வாயிலாக பிரச்சாரம் செய்வதற்கு அனுமதிக்க வேண்டும். அத்தனை செலவுகளையும் தேர்தல் ஆணையமே ஏற்றுக்கொள்ளும் போதுதான் இந்த ஊழல் முறைகேடுகளிலிருந்து தேசத்தை காப்பாற்ற முடியும். ஒவ்வொரு கட்சியும் தேர்தல் செலவு வந்து ஊதாரித்தனமாக செலவு செய்கிறார்கள். தேர்தல் ஆணையம் இருபத்தெட்டு லட்சம் தான் செய்க செலவு செய்ய வேண்டும் என்று சொல்கிறது. ஆனால் இருபத்தெட்டு லட்சத்திற்கு மேல் செலவு செய்கிறார்களா என்பதை எந்த அடிப்படையில் அவர்கள் கண்காணிக்கிறார்கள், எப்படி தடுக்கிறார்கள்? இல்லை. உதாரணத்திற்கு ஆர்கே நகரில் ஒரு வாக்குக்கு ஆயிரம் ரூபாய் என்றால் ரெண்டு லட்சம் வாக்காளர்களுக்கும் இருபது கோடி ரூபாய். அப்போ இருபது கோடி ரூபாய் வாக்காளர்களுக்கு ப விநியோகம் செய்யப்பட்டிருக்கிறது, பட்டுவாடா செய்யப்பட்டிருக்கிறது என்றால் இது தேர்தல் ஆணையத்திற்கு தெரிந்தே நடக்கிறது. இதை தடுப்பதற்கு தேர்தல் ஆணையத்திடம் எந்த முகாந்திரமும் இல்லை. எப்படி இங்கே ஊழலை கட்டுப்படுத்த முடியும்? இருபது கோடியிலிருந்து கிட்டத்தட்ட ஐம்பது கோடி ரூபாய் வரையிலும் ஆர்கே நகரில் செலவு செய்யப்பட்டிருக்கிறது. ஐம்பது கோடி ரூபாய் செலவு செய்து ஆர்கே நகரில் முதல்வர் வெற்றி பெற்றிருக்கிறார். இந்த வெற்றி எப்படி பெருமைக்குரிய வெற்றியாக இருக்க முடியும், மகிழ்ச்சிக்குரிய வெற்றியாக இருக்க முடியும்? எனவே தேர்தல் செலவை கட்டுப்படுத்துவதற்கு ஒரே வழி, வேட்பாளர்கள் தேர்தல் செலவு செய்யக்கூடாது, கட்சிகள் தேர்தல் செலவு செய்யக்கூடாது, தேர்தல் ஆணையமே தேர்தல் செலவை செய்ய வேண்டும். அதற்குரிய வகையில் வேட்பாளர்களுக்கான நிபந்தனைகளை அது உருவாக்க வேண்டும்.
அப்போ நீங்க சொல்ற சீர்திருத்தம் தான் மிக முக்கியமா படுது.
கூட்டணி ஆட்சிங்கிறத வந்து தமிழக
இந்த சீர்திருத்தத்துக்காக நீங்க எந்த மாதிரி சார் நடவடிக்கை எடுக்க போறீங்க?
நாங்கள் ஆறு கட்சிகளும் தொடர்ந்து விவாதிப்போம், தேர்தல் ஆணையத்திடம் வற்புறுத்துவோம்.
சமூக வலைதளங்கள்ல மாநாட்டு தலைவர்கள் வந்து கேலி செய்யப்படுறத பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க? அது ஆரோக்கியமானதா நினைக்கிறீங்களா?
இது இதெல்லாம் நான் வந்து கண்டுகொள்வதும் இல்லை, அதை பொருட்படுத்தவும் இல்லை.